Hi friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி சிம்பிளான ஒரு breakfastrecipe தாங்க பார்க்க போகிறோம். இட்லி தோசைக்கு மாவு இல்லாத சமயங்களில் நீங்கள் இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. செய்கிறதுக்கும் அதிக டைம் எடுக்காது. ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே நம்ம ரெடி பண்ணி முடிச்சிடலாம். இப்போ வாங்க நம்ம இந்த ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம நண்பர்கள் எல்லாருக்கிட்டேயும் ஒரு அன்பான வேண்டுகோள், நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இப்போ இதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு வெள்ளை ரவை சேர்த்து இதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு மூணு நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா ஆறுனதும் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதை முதல்ல நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நான் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது கூட அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சி எடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இது ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நம்ம அப்படியே விட்டுறலாங்க. ரவை வந்து நம்மளுக்கு நல்லா ஊறி வந்துடும், இருக்கட்டும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சிட்டு இது கூடவே கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. இதை வந்து நம்ம தோசை மாதிரி ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ தோசை தவா வச்சுட்டு நல்லா காஞ்சதும் நம்ம ஒரு கரண்டி மாவு எடுத்து ஊற்றிக்கலாங்க. இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு சுட்டு எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வந்து எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். பாருங்கள், நம்மளுக்கு நல்லா எவ்வளோ பஞ்சு மாதிரி தோசை வந்திருக்குன்னு. இடையில நல்லா ஹோல்ஸ் வந்திருக்கு. டேஸ்ட்டும் நல்லாயிருக்குங்க சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.